இன்று மே இருபத்தி ஒன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழு. நாடு உனக்கு என்ன செய்தது என்று எண்ணாதே, நாட்டுக்காக நீ என்ன செய்தாய் என்று எண்ணிப்பார் என்று கூறி சிந்திக்கச் சொன்னவரும் அமெரிக்க ஜனாதிபதியாக பதவியை பெற்ற முதல் கத்தோலிக்கருமான ஜான் எஃப் கென்னடி இன்று பிறந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு இந்திய தர நிர்ணய நிலையம் I S I நிறுவப்பட்டது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறு பெஞ்சமின் நெத்தன்யாகு முதல் முறையாக இஸ்ரேலின் பிரதமராக பதவியேற்றார் இன்று. எப்போதும் அமைதியை விரும்பாதவர் என்றும் பாலஸ்தீன மக்கள் மீது கடும் கோபம் கொண்டவர் என்றும் தற்போது நடக்கும் இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் குழந்தைகளையும் பெண்களையும் குறிவைத்து கொன்று வருபவர் இவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி ஒன்பது மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டின் துணை முதல்வராக இன்று பதவியேற்றார்.